என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று இந்த அம்மா ஒரு பெருமகிழ்ச்சியான செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை இரண்டு தெய்வங்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இவர்களை நீ கவனமாக வணங்கி கொண்டிருக்கின்றாயா அல்லது நீ வேறு யாரையாவது வணங்கி கொண்டிருக்கின்றாயா என்று உனக்கான ஒரு சிந்தனையை கொடுப்பதற்காக இந்த அம்மா நான் வந்திருக்கின்றேன். அதாவது நம்மை சுற்றி வந்து நமக்கு நல்லது செய்கின்ற தெய்வங்களை நீ வணங்குகின்றாய் என்றால் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறிவிடும். இல்லாது போனால் நீ வணங்குவது ஒருவரையும் உனக்கு நல்லது செய்ய உன்னை தேடி வருவது இன்னொருவராகவும் இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் தாமதமாவது சாத்தியம்தானே. அதனால் என் குழந்தையே, இன்று உன் அம்மா என்னிடத்தில் இருந்து இந்த செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உனக்கு வாழ்க்கையில் நல்லது நினைப்பது யார், உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு தெய்வங்கள் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பல பல கஷ்டங்கள் வந்த பொழுதெல்லாம் நீ வணங்கிய தெய்வம்தான் உன்னை காப்பாற்றியது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உண்மை அது கிடையாது. இந்த இரண்டு தெய்வங்களும் உன்னை சுற்றி வருகின்றவர்கள்தான் இதை செய்கின்றார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இவர்களை நீ வணங்குவதும் அவர்களின் பெயரை சொல்லும் பொழுது உன் மனதிற்கு தோன்றிவிட்டது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும். இல்லை, நான் சொல்வதும் நீ சொல்வதும் வேறுபாடாக இருக்குமானால் என் குழந்தை, இனியாவது அதை திருத்தி கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த தெய்வங்களையும் நீ வணங்க மறந்து விடாதே. ஒரு பொழுதும் இவர்களை நீ விட்டுவிடக்கூடாது. தெய்வம் நம்மை தேடி வருகின்றது என்பது சாதாரணமான காரியமா? தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல விஷயங்களை கொடுக்கின்றது என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியான வாழ்க்கை உனக்கு கிடைத்திருப்பதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரத்தில் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பது விதி. அது இந்த அம்மா என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் விதியாகும். அதை ஒரு பொழுதும் நீ இல்லை என்றோ வேண்டாம் என்றோ சொல்லிவிட முடியாது அல்லவா? நமக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற இந்த தருணத்தில் என் குழந்தை நீ விட்டுவிடாதே. அம்மா சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக இன்று புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே நமக்கு நல்லது நினைக்கவில்லை.
யாருமே நமக்கு எந்த நன்மைகளையும் செய்யவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என் பிள்ளை, உன்னை தேடி இரண்டு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது என்றால் இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருக்கப் போகின்றது? இதுவே உனக்கான நிறைவையும் இதுவே உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக உன் வாழ்க்கையில் இருக்கும். இந்த இரண்டு தெய்வங்களையும் நான் உனக்கு அடையாளம் காட்டித் தருகின்றேன். என் பிள்ளை, நேற்று அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசினேன். அது உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா? வணங்கக்கூடாத தெய்வங்களையெல்லாம் வணங்கிவிட்டாய் என்று வணங்கக்கூடிய இவர்களை விட்டு விடுகின்றாய். ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் தொடர்ந்து வருகின்றது என்றவுடன் அங்கு ஓடவும் இங்கு ஓடவும் அவர்களை தேடவோ அவர்களிடம் பரிகாரம் செய்யவா இங்கு கொண்டு பணத்தை கொட்டவா என்று நீ சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ செய்த தவறு இதுதான் என்று உனக்கு ஏற்கனவே உன் அம்மா நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? இன்று நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு தெய்வங்களும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ வணங்கி நிற்க வேண்டிய தெய்வங்கள். இவர்கள் அத்தனை சுலபமாகவெல்லாம் உன் முன்னால் தோன்றிவிட மாட்டார்கள். ஆனால் உனக்கான நன்மைகள் அத்தனையும் இவர்களிடத்தில் இருந்துதான் கிடைத்து கொண்டு இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற எல்லா உண்மைகளையும் இவர்களிடத்தில் இருந்துதான் நீ பெற்றுக்கொண்டு இருக்கின்றாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்து என்ன எடுத்தது என்று யோசிக்கின்றாய். ஆனால் உனக்கு கொடுத்தது என்னவென்று நிச்சயமாக நான் உனக்கு நிறைவாக உன்னை தேடி வருகின்றேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலுமே என் பிள்ளைக்கான விஷயங்கள் என் குழந்தைக்கு சரியான ஏமாற்றங்களையும் ஏற்றங்களையும் சரியான இரக்கங்களையும் தந்து கொண்டு இருக்கின்றது. நீ என்றாவது நினைத்திருக்கின்றாயா நம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கின்றது என்று? ஒரு நாளும் சிந்தித்தது கிடையாது. ஒவ்வொரு நாளும் சுற்றி வருகின்ற துன்பங்களையும் கஷ்டங்களையும் பற்றி மட்டும்தான் நீ அதிகமாக சிந்தித்திருக்கின்றாயே தவிர உன்னை தேடி வந்த நல்ல விஷயங்களை நீ ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த விஷயத்தையும் அப்படித்தான் விட்டு விடுவாயோ என்று உன் அம்மா நான் யோசிக்கின்றேன். ஏனென்றால் அம்மா சொல்கின்ற இந்த வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் உனக்கு புரியும் என்றால் என்றோ நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை அடைந்திருப்பாய். ஆனால் ஒரு சில விஷயங்கள் உனக்கு ஏற்படுத்துகின்ற கஷ்டங்கள், ஒரு சில விஷயங்கள் உனக்குள் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள் என்று இவை எல்லாவற்றையும் கண்டு நீ விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய்.
அதுதான் மிச்சம் அல்லவா? இனிமேலாவது இதையெல்லாம் உணர்ந்து உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் நீ மீட்டெடுக்க உன்னை நீ தயார்படுத்திக் கொள். என்றுமே நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் தருகின்றேன் என்று நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றத்தான் இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா, இந்த தெய்வங்கள் யார் என்று சொல், எனக்கு பொறுமை இல்லை என்று சொல்கின்றாயோ? இதோ உனக்காக சொல்கின்றேன் என் குழந்தையே. முதலாவது தெய்வம் உன்னுடைய குலதெய்வம். அதாவது உன்னுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலுமே சரி, ஒருவேளை என் பிள்ளை உனக்கு குலதெய்வம் அந்த கருப்பண்ணன் நானாக இருக்கும் பொழுது அது நான் தான், இல்லை என்னுடைய குலதெய்வம் பெண் தெய்வம் அவர்கள் இவர்கள் என்று சொல்கின்றவர்களுக்கு அவர்களின் குலதெய்வம் அவர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மை. இரண்டாவதாக உன்னை சுற்றி நன்மையை கொடுத்து கொண்டிருப்பது தெய்வமானது அந்த திருச்செந்தூர் முருகன். அந்த அப்பன் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தவே இருக்கின்றார். திருச்செந்தூர் முருகன் நம்மை சுற்றி வருகின்றான் என்று சொல்கின்றார் என்று யோசிக்கின்றாயே, நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பல காலமாகவே அவர்களிடத்தில் ஒரு வேண்டுதலை வைத்து நீ காத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அதுபோல அந்த வாராகி அம்மனும் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் உனக்கு துணையாக நிற்கின்றார்கள். உன்னை சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை சுற்றியெல்லாம் வரவில்லை. ஆனாலும் உன் குலதெய்வமும் இந்த முருகப்பெருமானும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை உடனடியாக நடத்திவிட வேண்டும் என்று தயாராக இருக்கின்றார்கள். அவர்களினுடைய வாழ்க்கையே உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களினுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா.
நெருப்பில் பிறந்த ராசிங்க, உழைப்பால் உருவான ராசி, உலகமே உங்களை நம்பிதாங்க இருக்குது. அட, நீ பேசுகிறத பற்றி பெரிய பெரிய ஆள் போலையேம்மா, யாரை பற்றிமா பேசிக்கிட்டு இருக்க? வேற யாருங்க, நம்ம மேச ராசிக்காரங்க தான். அதனால தான் கால புருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. யாருங்க? நம்ம மேச ராசிக்காரங்க தாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, ரொம்ப நாளாக இல்லை ரொம்ப வருஷமாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதங்கத்தை வெளிப்படுத்தவும் அதற்கான பதிலையும் தரக்கூடிய பதிவாக இது இருக்குங்க. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நான் எந்த தப்புமே பண்ணது இல்லை, நான் ஒரு ஈ எறும்புக்கு கூட ஒரு நாளும் துரோகம் நினச்சதில்லை, நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் நான் எவ்வளவு விஷயத்தை விட்டு கொடுக்குறேன்.
ஆனால் எனக்கு மட்டும் எல்லாமே கெட்டதாகவே நடக்குது, என் கண்ணுக்கு எல்லாமே எனக்கு தெரிகிற மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்களே, கடவுளே பாவம் பண்ணுறவன் சிரிக்கிறான், நான் நல்லவன் தானே, நான் மட்டும் ஏன் இவ்வளவு அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நாளாக விதியை வந்துட்டு நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஏன், எதுக்கு, நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் கஷ்டப்படுறேன், தப்பு தண்டா பண்ணி இருந்தால் கஷ்டப்படலாம், ஓகே, இதுதானே நியதி, தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய நியதி என்ன, மனுஷனாக போகிறவன் பாவம் பண்ணால் அவன் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு தானே, நான் தானே எந்த பாவமுமே நான் பண்ணலையே, அப்போ ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம்? இதுக்கான பதில் என்ன? ஒருவேளை நம்ம முன்னாடி ஏதாவது பாவம் பண்ணியிருப்பனோ? இது வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரக்தியில் பேசக்கூடிய வார்த்தைகள். இதை தாண்டி நான் சொல்கிறேங்க, ஒருவேளை என் முன்னோர்கள் பண்ணியிருப்பாங்களோ, யார் பண்ண பாவமோ எந்த அலையில் விடியுதே, இப்படியெல்லாம் நமக்கு ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? அது எதுவோ இருந்துட்டு போகட்டுங்க, நம்ம பிறந்துட்டோம், ஆனால் அது நமக்கு தெரிய போகிறதில்ல. இப்போ பண்ண தப்பே வந்துட்டு நம்ம மறந்துடுறோம். அதுவும் சொல்லப்போனால் நம்ம பண்ணக்கூடிய தப்பே மற்றவங்க யாராவது சொன்னாதான் நமக்கு தெரியாது, சொன்னாலும் புரிஞ்சுக்கிற நிலையில நம்ம இல்லை. கலியுகம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் மேச ராசியோட குணம் வந்து தப்பு தண்டா பண்ண தெரியாதுங்க, இதுதான் வந்து நியதி. ஆனால் ஒருவேளை முன்ன பாவம் பண்ணியிருப்போமோ? அந்த கேள்விக்கான பதில் என்ன? கர்ம வினைகள் இப்போ நமக்கு வேலை செய்யுதோ, அது செய்யுதோ செய்யலையோ, நம்ம முன்னாடி பாவம் பண்ணோம், ஏதாவது பாவம் பண்ணோம் நமக்கு தெரியாது, யாருக்கு பாவம் பண்ணணும்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அது எந்த மாதிரியான கர்மாவுடைய பலனை அனுபவிக்கிறோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி பலன்கள் ஏதாவது நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கு, அதனால தான் வந்து வாழ்க்கை வந்து இப்படி கஷ்டப்படுது அப்படின்னா அதற்கான விடையை நான் சொல்ல முடியுங்க, அதற்கான தீர்வை நான் சொல்ல முடியும். தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு விஷயம் வந்து நமக்கு தப்பாக நடக்குது அப்படின்னா அதை முழுசாக சுத்தப்படுத்தக்கூடிய வாய்ப்பை நம்ம ஏற்படுத்த முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடியதுங்க. சிவபெருமான் கிட்ட இருந்து வந்ததுங்க. யாருக்கிட்ட? முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயக பெருமான் கிட்ட வந்தது தான் ஜோதிடம். அவர் தான் 18 சித்தர்களுக்கு அருளியது. சித்தர்கள் கிட்ட இருந்து தான் இப்படி படிப்படியாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எங்களை போன்ற ஜோதிடர் வரைக்குமே வந்திருக்கு. ஸோ இது வந்து சிவபெருமான் அருளியதுங்க. ஜோதியின் வடிவமாக விளங்கக்கூடிய சிவபெருமான் கொடுத்த இந்த அற்புதமான வழிகாட்டுதல் தாங்க நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த ஆத்மார்த்தமான ஜோதிட விளக்கத்தை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. மேச ராசி நான் முன்னாடி சொன்ன நெருப்பில் போகிறவங்க நெருப்பில் எங்கேயாச்சும் வந்துட்டு நீங்கள் தூசி துரும்போ மாசு மறு ஏதாவது பார்க்க முடியுமா? நெருப்பில் ஏதாவது கெட்டது நிற்குமா? அப்போ மேச ராசிக்காரங்க யாரும் சந்தேகப்பட வேணாம். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு சில கேள்வி வரும், அப்போ ஜலராசி எல்லாம் தப்பானவங்களா? அவங்களுக்கு தப்பாகவும் கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள நீங்கள் என்ன போட்டாலும் அது நிற்காதுங்க. அது அவங்கள பற்றி பேசுகிறப்ப பேசிக்கலாம். இப்போ மேசத்தை பற்றி பேசுவோம். மேசராசி மனசுக்குள்ளேயே ஒரு கேள்விகள் இருந்துச்சுன்னா, ஓ நம்ம தப்பானவங்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்து கிடையாதுங்க. சூழ்நிலைகளே உங்களை வந்து சூழ்ச்சி பண்ணி தப்பு பண்ண தூண்டினாலும் அதை உங்களால் செய்ய முடியாது. புரியுதுங்களா? அப்போது ஏன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் எத்தனை கேள்விகள் கேட்டிருப்பீங்க, எத்தனை கஷ்டத்தை பட்டிருப்பீங்க, வாழ்க்கையில் எத்தனை வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க, குடும்பத்தில் கஷ்டம், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படி உங்களுடைய உடன்பிறப்பு ஜாதகம் நீங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு தோஷம் எதுவுமே இருக்காது. ஆனால் உங்களோட உடன்பிறப்புகள் அந்த மாதிரி இருக்கும். அவங்களோட கிரகம் எல்லாம் உங்களை பாதிக்குங்க. 100க்கு 75% இல்லைங்க 90% மேசராசிக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பலிக்குங்க. மேச லக்னம் மேச ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். அது எப்படிப்பா முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. இந்த பலன்கள் பொருத்தமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேச ராசிக்கு இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்குங்க? இந்த மாதிரி தான் ஒரு சில கணிப்பு இருக்குங்க. அதை வச்சு நம்ம சொல்லிடலாம். அந்த மாதிரி தான். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் என் கையில் இருந்தால் உங்களுக்கு இது நடக்கும், இது நடக்காது, நீங்கள் இங்கே கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க, விற்றுருப்பீங்க, உங்களுடைய குடும்பத்தோட சூழ்நிலை இதுதான், உங்களுடைய செல்வ நிலை இதுதான், உங்களுடைய ஆரோக்கிய நிலை இதுதான், உங்களுடைய குழந்தைங்க, உங்களுடைய அப்பா அம்மா இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் சொல்லுவோங்க. மேசராசினா இவங்க வந்து சும்மா லொட லொடன்னு பேசுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சும்மா ஒரு விஷயம் உங்ககிட்ட ஒரு இல்லாத விஷயத்த, அவங்க செய்யாத ஒரு விஷயத்த ஒரு சின்ன போய் அவங்க மேலே ஒரு குற்றமாக வையுங்களேன், நீங்கள் அப்படியே அந்த இடத்துல இருக்க முடியாத அளவுக்கு அவங்க கத்தி கூப்பாடு போட்டுருவாங்க. சரியான கோபம் வருங்க. முடிஞ்சால் அந்த பொய்யை சொல்லிட்டு உங்களால் அங்கே இருக்க முடிஞ்சால் அடி வாங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, கோபத்தோட உச்சத்துக்கு போயிடுவாங்க. இந்த ஆடு எப்படி மடமடன்னு ஏறி மலை மேலே ஓடி போயிருதோ, விழறது எழறது, இதுதான் வந்து மேஷத்தோட வாழ்க்கை. மேடு பள்ளம் ஜாஸ்திங்க. ஆனாலும் விழுந்தாலும் எழுந்தாலும் தன்னோட இலக்கை நோக்கி எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்குங்க. சில நேரங்களில் கசாப்பு கடைக்காரங்க போல தான் நல்லா சீவி சிங்காரித்து நிறைய பேரை நம்பி ஏமாறுறதுமே இவங்களாக தான் இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க.
கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்கான ஒளி உங்களை கண்டிப்பாக பாதுகாக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு செய்யுங்க. எப்போவுமே நீங்கள் போராளி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பாவியாக நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் மற்றவங்க வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே நீ ஒரு பாவிதாண்டா, மற்றவங்க யூஸ் பண்ணுறாங்கல்ல உன்னை எதுக்கெடுத்தாலும் ஒரு நாளும் நீங்கள் கேட்டதுக்கு உங்களை பயன்படுத்துகிறாங்க, உங்களுடைய உழைப்பையும் சுரண்டிக்கிறாங்க, உங்களையே போய் அது உங்களுக்கே கெட்டதையும் செஞ்சிட்றாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திடமான ஒரு பதிலடி கொடுக்கணுங்க. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே முடிவு வரப்போகுதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. திருமண தடை, நான் எத்தனை வருஷமாக வரன் பார்த்துட்ருக்கோம், ஆனால் எந்த ஒரு வரனுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இப்போ வந்திருக்குங்க. அதனால் எதை நினச்சும் மேச ராசி இப்போ கஷ்டப்படணும் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.